ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பிப்ரவரி மாத ஊதியம் சார்ந்து சற்று முன்னர் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் பெறக்கூடிய ஊதியத்தினுடைய அடிப்படையில், அதாவது ஒரு நிதியாண்டில் அவர்கள் எவ்வளவு ஊதியம் பெறுகிறார்களோ அதற்கு அதற்கு ஏற்றாற் போல வருமான வரி எப்படி பிடித்தம் செய்யப்படுறது வழக்கம். ஸோ அரசு துறையில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மட்டும்தான் வந்து அரசாங்கத்திற்கான வருமான வரியை முறையாக செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்து வர்றாங்க. உண்மையிலேயே ஒரு பெருமைப்படத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரியும் அரசு ஊழியர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பொதுவாகவே ஒரு நிதியாண்டில் அவர்கள் அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, அதே போல் ஓய்வூதியராக இருந்தாலும் சரி, எவ்வளோ அவர்கள் ஒரு நிதியாண்டில் ஊதியம் பெறுவார்கள், அதே போல் அவருடைய பேசிக் பே பேஸ் பண்ணி, அதே போல் டிஏ கொடுக்குறாங்க, அது எல்லாமே பேஸ் பண்ணி ஒரு ஆண்டிற்கு இவ்வளவு வருமான வரிகளுக்கு செலுத்த வேண்டிய தேவை ஏற்படும். அதை வந்து மாதந்தோறும் கால்குலேஷன் பண்ணி பிடித்தம் செஞ்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நடைமுறைக்கு வந்ததுலேருந்தே வந்துட்டு ஸோ ஒரு ஒரு ஆண்டில் இவ்வளோ இவ்வளோ ஊதியம் பெற வாய்ப்பு இருக்குது, இடையில ரெண்டு முறை டிஏ கொடுத்தாங்கன்னா அந்த டிஏவில் இவ்வளோ ஊதியம் உயர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணக்கூடிய சிஸ்டமானது தமிழகத்தில் நடைமுறை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலைமையில த இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு ஊழியருக்கு இது ஒரு ஐடி மாதம் அப்படின்னு சொல்லலாம், அதாவது இன்கம் டேக்ஸ் மாதம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஐ இந்த மாதத்தோட அவர்கள் செலுத்த வேண்டிய மீதம் இருக்கக்கூடிய இந்த இன்கம் டேக்ஸ் தொகை ப்ளஸ் அதற்கான நாலு பர்சன்ட் செஸ் எல்லாமே கால்குலேஷன் பண்ணி இந்த மாத சம்பளத்தை பிடித்தம் செய்வாங்க. ஒருவேளை அது சம்பளத்தை தாண்டி ஐடி பிடித்தம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் போது அவர்கள் கையிலிருந்து கட்டக்கூடிய சூழலும் பார்க்க முடியுது. ஸோ ஆனால் கடந்த சில மாதங்களாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு மா மாதத்துலையும், அதாவது அவருடைய சம்பளம் எவ்வளோ இருந்த கால்குலேஷன் பண்ணி மாதந்தோறும் ஈக்குவலாக டிவைட் பண்ணக்கூடிய மெத்தடை ஐஎஃப்ஹெச்ஆர்எம் சாஃப்ட்வேர்லேயே அறிமுகப்படுத்திட்டதுனால கடைசியில் ஒரு சிக்கலை பண்ணுறது இயலலை. அதே சமயம் தற்பொழுது இந்த பிப்ரவரி மாதத்தில் அந்த பிப்ரவரி மாதத்தில் எவ்வளவு அந்த வருமான வரி தொகையானது பிடிக்கப்பட்டிருக்கு, ப்ளஸ் நாலு பர்சன்ட் செஸ் ஆனது எவ்வளோ பிடித்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் வலைத்தளத்திலே அப்டேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நம்ம பிடித்தம் செஞ்சிருக்காங்க, இன்னும் எதுவும் டியூ வந்துட்டு கட்ட வேண்டியிருக்கா அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் செஷனாகவே இந்த வீடியோவில் பார்த்தலாம். இதற்காக கருவூலம் சொல்லக்கூடிய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் வெப்சைட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமாக உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். ஸோ யூசர் டைப்பில் எம்ப்ளாயி அப்படின்றதே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிருக்கும். அதில் உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ் பாஸ்வேர்டு, அதாவது எம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்னுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து தெரியக்கூடிய இந்த ஸ்க்ரீனில் e services H R and finance இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தெரியும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறமாக உங்களுடைய நேம் அண்ட் உங்களுடைய மேலே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர்லாம் தெரியும். அண்ட் மேலே தெரியக்கூடிய மெனுவில் S R view, advances, provident fund இப்படி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதில் ரைட் சைடில் தெரியக்கூடிய இந்த ஆரோ நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் வரும். இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் மூவ் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னா ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே மேலே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அதாவது income tax projection report self service சொல்லக்கூடிய நாலாவது தெரியக்கூடிய ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரோ அப்படின்றத கிளிக் பண்ணி income tax projection report self சர்வீஸில் அந்த ஆரோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் இப்படி லோட் ஆகும். ஸோ இந்த பேஜில் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அதாவது மாதத்தை தேர்வு செய்யக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா பேராமீட்டர்ஸில் அப்படி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எந்த மாதத்திற்கானது அப்படின்றது நீங்கள் மந்தில் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு டைப் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு twelve two two thousand twenty five calendar month இருக்குங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் அதாவது இந்த பிப்ரவரி மாதத்திற்கான இன்கம் டேக்ஸ் மற்றும் இந்த சேலரி பில் கிளைம் இன்கம் டேக்ஸில் உங்களுடைய சேலரிலேருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை செலுத்தப்பட்டிருக்கீங்க, அது அது பற்றின விவரங்கள் வரும். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இதில் நீங்கள் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த சைடில் தெரியக்கூடிய ஆரோவை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வியூ ஹெச்டிஎம்எல் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய இந்த பிப்ரவரி மாதத்திற்கான சம் சம்பளத்தில் எவ்வளவு இன்கம் டேக்ஸ் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கு, இது வரைக்கும் செலுத்த இன்கம் டேக்ஸ் டில் டேட்னு கொடுத்துருக்காங்களா, இது வரைக்கும் நீங்கள் அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலுத்திருக்கீங்க, இனி எவ்வளவு செலுத்த வேண்டியிருக்கும், இந்த மாதிரி முழுமையான விவரங்களுமே இதில் தெரிய வரும். ஸோ பேலன்ஸ் டேக்ஸ் அப்படின்ற இடத்துல ஜீரோ அப்படின்னு காட்டும். அந்த இடத்துல ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்கள் செலுத்த வேண்டிய அனைத்து தொகையுமே நீங்கள் அரசாங்கத்துக்கு செலுத்திட்டாங்க. அதாவது உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து க உங்களுடைய உங்களுடைய சம்பளத்திலிருந்து பிடித்தம் செஞ்சு அரசாங்கத்துக்கு செலுத்திட்டாங்க. நீங்கள் இனிமேல் எந்த விதமான டேக்ஸும் செலுத்த தேவையில்லை அப்படின்றது இந்த பேலன்ஸ் டேக்ஸ் ஜீரோ அப்படின்றது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் பிப்ரவரி மாதத்திற்கான அந்த இன்கம் டேக்ஸில் எவ்வளோ உங்களுக்கு பிடித்தம் செஞ்சிருக்காங்க, அதாவது நீங்கள் நீங்கள் கொடுத்த கால்குலேஷன் பேஸ் பண்ணி தான் பிடிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் அது முறையாக பிடித்தம் செய்யப்பட்டு பேலன்ஸ் டேக்ஸ் ஜீரோவாக இருக்குதா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்தது வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டில் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.